ஜூலை மாத மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது தவறான நடவடிக்கை என தமிழ்நாடு மின்துறை பொறியாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பின் தலைவர் காந்தி செய்தியாளர்களிடம் கூறுகையில், மின்சார கட்டணம் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் உயர்த்தப்பட்ட போதிலும் ஒவ்வொரு ஆண்டும் அதே இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அரசு தரும் ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் மானியம் மக்களை சென்றடையாது என்று கூறிய அவர், தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரம் வாங்கப்படுவதுதான் நஷ்டத்திற்கு காரணம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து மின்சார விபத்தில் உயிரிழப்பு ஏற்படுவதற்கு போதிய பணியாளர்கள் இல்லை என்பதே காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே தம்பி இறந்த துக்கம் தாங்காமல் அண்ணன் உயிரிழந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அணைக்கட்டு தாலுகா ஒடுக்கத்தூர் அருகே உள்ள கொட்டாவூர் கிராமத்தைச் சேர்ந்த உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளான எண்பத்தைந்து வயது ஜெயராமன் மற்றும் எண்பது வயது பலராமன் ஆகியோர் தங்களது மனைவிகள் இறந்துவிட்ட நிலையில் ஒரே வீட்டில் ஒன்றாக வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் அண்ணன் ஜெயராமன் விவசாயம் செய்ய சென்றிருந்த போது தம்பி பலராமன் இறந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அண்ணன் ஜெயராமன் இறந்த தம்பியின் முகத்தை பார்த்து கொண்டே துக்கம் தாங்காமல் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து ஒரே நாளில் உயிரிழந்த அண்ணன் தம்பிக்கு ஒரே வீட்டில் வைத்து சடங்குகள் செய்து கொட்டாவூர் சுடுகாட்டில் ஒன்றாக இறுதிச் சடங்கு செய்யப்பட்டது.
முதலமைச்சர் திறந்து வைத்த கட்டடத்தில் தமிழ் வார்த்தைகள் பிழையாக இருந்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக ராமநாதபுரத்தில் நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டடத்தை திறந்து வைத்திருந்தார். கட்டடத்தின் அறைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்தது. அதில் சில அறைகளில் பொருத்தப்பட்டிருந்த பெயர் பலகையில் எழுத்து பிழையாக இருந்தது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.